ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருக்குது. நம்ம ஆடி மாதம் வந்து விதை போடுறதுக்காக இப்போயே தொடங்கிடலாம். ஏன்னா இங்கே திப்பிலி வச்சுருந்தோம், ஃபுல்லாக அடர்த்தியாக இருந்தது. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து போட்டாச்சு. இந்த சைடு மட்டும் ஓரமாக வச்சுருக்கோம் திப்பிலி. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா திப்பிலியில் நிறைய காய் வந்துச்சு. அதெல்லாம் பறித்து நான் ரசம் வச்சேன். அந்த இலையை கூட யூஸ் பண்ணலாம், இலையை கூட எடுத்து நான் ரசம் வச்சேன். தொட்டி ஃபுல்லாகவே திப்பிலி வந்து ஃபுல்லாக படர்ந்துச்சுங்க. தோண்டி எடுக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி கொத்தவரங்காலாம் வந்துருந்துச்சுங்க, சூப்பராக செழிப்பாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே அடிபட்டுருச்சு எல்லாமே. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இங்கே ஒரு கருவேப்பிலை இருக்குது. அப்புறம் இங்கே திராட்சை வச்சுருந்தாங்க, எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. ஷேட் நெட் போட்டிருந்துமே காஞ்சிருச்சு, எப்படின்னு தெரியல. அதான் ஃபுல்லாக திப்பிலி படர்ந்ததுனால இது கவனிக்க முடியாது போயிடுச்சு. இங்கே ஒரு அவரைக்காய் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெண்டைக்காய் போட்டுடலாம். வெண்டைக்காய் ஊரெல்லாம் வைக்கலை. இங்கே பாருங்கள், பச்சை வெண்டைக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முன்னாடி இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், க்யூட்டாக இருக்கா? இது வந்து எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாங்காடு சுற்றுலா பொருட்காட்சி போயிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே தாங்க வாங்கினேன். இது வந்து பெரிய இதே சைஸில் வந்து பெருசும் இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்மார்ட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய திங்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க அங்கே. வைக்கலாம், இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம், ரெண்டு மூணு போட்டுக்கலாம். அப்படியே அழுத்தாமல் அப்படியே லைட்டாக அப்படியே மூடி விட்ருங்க. நான் கொஞ்சம் மிளகா விதையும் மேரி கோல்டு seeds எடுத்துருந்துருக்கேன். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் போடலாம். இன்னும் குடிக்கரணை வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு முளை வந்திருக்கு. இதுலேயே நம்ம வந்து இந்த சைடும் அந்த சைடும் போடலாம் விதை நல்லா. ஒரு குச்சி தொட்டில் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு வச்சுருக்கேன், எங்கள் குரூப்பில் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இதுக்கு ஓரமாக நம்ம வந்து இதை போட்டுடலாம்.